அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் சித்திரை மாதத்திற்குண்டான வாஸ்து நாட்கள் பற்றின தகவலை. வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நாளை தான் வாஸ்து நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வருடத்திலையும் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசிங்கிற எட்டு மாதங்கள்ல வரக்கூடிய வாஸ்து நாட்கள்ல பூமி பூஜை செய்யலாம் அப்படின்னும், ஒரு வருடத்துல வரக்கூடிய இந்த எட்டு வாஸ்து நாட்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாஸ்து நாட்கள்ல பூமி பூஜை செய்யறது மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்து மூன்றாம் தேதி சித்திரை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமையன்று வாஸ்து நாள். அன்றைய தினம் காலையில பார்த்தோம்னா எட்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் வாஸ்து நேரம் இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இரண்டு பஞ்சாங்கங்கள் இருக்கிறதுனால இந்த நேரத்துல சிறிது மாறுபாடு ஏற்படலாம் அப்படின்னும், எதற்கும் தங்களுடைய ஜோதிடரை கலந்தாலோசித்து பூமி பூஜை செய்வது நல்லது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. வாஸ்து நாள் வரக்கூடிய நாட்கள்ல சனிக்கிழமையா இருந்தாலோ அல்லது அஷ்டமி நவமி போன்ற திதி வந்தாலோ என்ன பண்றது அப்படின்னு சந்தேகங்களும் சிலர் கேட்டிருக்காங்க. வாஸ்து நாளுக்கும் வாஸ்து நேரத்திற்கும் அது சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்கும் தாங்கள் தெளிவுபடுத்திக்கிறது நல்லது அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய வாஸ்து நாட்களை பற்றின தகவல் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.